அன்னதானம் மக்களே, உங்கள் பிள்ளைங்களுக்கு பிறந்த நாள் கல்யாண நாள்னால் நீங்கள் அன்னதானம் வழங்கணும்னு நினச்சிங்கன்னா ஆதரவற்ற முதியோர்களுக்கு பசின்னு உள்ளவங்களுக்கு நீங்கள் வழங்கலாம். நான்கு வருட காலங்களாக இந்த அன்னதானம் வழங்கப்படுகிறது. ஈதல் பசி தீர்ப்போம் அறக்கட்டளை. மக்களே, நீங்கள் ஐம்பது பேருக்கு வழங்கலாம், நூறு பேருக்கு வழங்கலாம், இரநூறு பேருக்கு வழங்கலாம், எத்தனை வேணால் வழங்கலாம். மக்களே, நீங்கள் அன்னதானம் வழங்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம காலுக்கு ஃபோன் அடிங்க. இன்றைக்கி அறுபது ஆதரவற்ற முதியோர்களுக்கு வடை பாயசத்தோட அன்னதானம் வழங்கியிருக்காங்க. யாருன்னு பார்ப்போமா? ஆனை குப்பம் அருள் செல்வம் டி எம் கே அண்ணன் அவங்க அப்பா அம்மா ஞாபகத்தமாக பௌர்ணமியும் அமாவாசையும் மாதம் மாதம் பார்த்தீங்கன்னா அன்னதானம் வழங்கிட்டு வந்துட்டுருக்காங்க. ஒருத்தவங்களுக்கு அன்னதானம் வழங்கணும்னு நினைக்கிறாங்க பாருங்கள் மக்களே, அதே பெரிய விஷயம். அது வந்து அன்னதானமாக அவங்க வந்து மனதார இத்தனை பேருக்கு சாப்பாடு போடுறாங்க பாருங்கள், அதுக்கெல்லாம் அளவே இல்லை மக்களே. அதெல்லாம் வந்து எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் அவங்க குடும்பத்தையும் இந்த புண்ணியம் போய் சேரும் மக்களே. அப்படி தான் பார்த்தீங்கன்னா ஆனைக்குப்பம் அருள் செல்வம் அண்ணன் ஒரு மூணு வருட காலங்களாக இந்த அமாவாசை வந்துட்டால் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது பேருக்கு வடை பாயசத்தோடு அன்னதானம் வழங்கி வந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த மூணு வருஷமாகவே பௌர்ணமி அமாவாசையும். அவங்க நல்லா இருக்கணும் மக்களே, அவங்க நல்லா இருக்கணும், அவங்க பிள்ளைங்க நல்லா இருக்கணும்னு மனதார வாழ்த்துவோம். இத்தனை பேர் எத்தனை பேர் நீங்களே பாருங்கள், வயசான தாத்தா பாட்டி எவ்வளோ பேர் கஷ்டப்படுறவங்களும் பசியில் உள்ளவங்களும் எவ்வளோ பேர் அந்த சாப்பாடு வாங்கிட்டு போயிட்டுருக்காங்க. அவங்க இத்தனை பேருக்கு சாப்பாடு வழங்குற அவங்க நல்லா இருக்கணும். இதுக்காக அன்னதானத்துக்கு ஹெல்ப் பண்ண நல்ல உள்ளங்களும் நிறையா பேர் நல்லா இருக்கணும்னு மனதார வாழ்த்தி.